அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருமண பொருத்தம் பார்க்கக்குள்ள வரக்கூடிய மருமகள் மாமியாரோடு கடைசி வரை அனுசரித்து வாழ்க்கை நடத்துவாரா, குடும்பத்தில் இருக்கிற அக்கா தங்கச்சி கூட ஒத்துமையாக இருப்பாங்களா, இதை பற்றி தான் அதிகமாக கேள்வி கேட்பாங்க. பொதுவாக ஒரு பெண் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்து, சுக்கிரனுக்கு ஏழில் செவ்வாய் இருந்து கோச்சார ராகு தொடும் பொழுது அந்த பெண் தன்னுடைய மாமியாரை கவனிக்காமல் விட்டு விட்டு சென்று விடுவார். ஆனால் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே அந்யோன்யம் ஒன்றா இருக்கும். இவங்க ஏன் போகிறாங்க அப்படிங்கிறது வேலைக்கான காரணமாக இருக்கலாம், மாமியார் மருமக பிரச்சனையாக இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம், அல்லது கடன் பிரச்சனைக்காக இருக்கலாம். இது வந்து அவங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து இது அமையும். சுக்கிரனுக்கு ஏழில் செவ்வாய் இருந்து கோச்சார ராகு தாண்டும் பொழுது நிச்சயமாக மாமியார் மருமக்குள்ள பிரிவினையை கட்டாயம் ஏற்படுத்தும். சரி, இப்போ திருமணத்துக்கு அப்புறம் ஒரு பெண் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம் வீட்டில் வசிக்கும் பெண்கள் மாப்பிள்ளையோட அக்கா தங்கச்சி கூட அனுசரித்து போவாங்களா அப்படின்னு அடுத்த கேள்வி வரும். இதுக்கு ஒரு பெண் ஜாதகத்தில் ஒரு பெண் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் இருந்தால், இது வந்து பெண்ணோட ஜாதகத்தில் தான் பார்க்கணும். சுக்கிரனுக்கு ஏழில் சந்திரன் இருந்து அந்த பெண்ணை திருமணம் செய்யும் நேரத்தில் வீட்டுக்கு வந்த மருமக மாமியாரையோ கணவனுடன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளையோ நிச்சயமாக மதிக்க மாட்டார்கள். அப்போ திருமணம் செய்கிறப்ப இதை நம்ம கவனிச்சாகணும். திருமண பொருத்தத்தப்ப இந்த பெண் மாப்பிள்ளை வீட்டில் இருக்கும் எந்த பெண்ணையும் இவங்க அனுசரித்து போக மாட்டாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறுபடியும் கேட்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கள் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.